Hello everyone, I am Bharat. I am the CEO for My English Friend. நம்மளுடைய my English friend கம்பெனியில், my English ஃப்ரெண்டில் நீங்கள் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கோர்ஸ் லேர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டிய 5 golden steps, 5 golden services என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் அந்த 5 சர்வீசஸும் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்களா அப்படின்றத இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ஷூர் பண்ணுங்கள். ஸ்டெப் நம்பர் 1 என்ன அப்படின்னா, டெய்லி பேசிஸில் உங்களுக்கு ஒரு faculty group classes 1 hour live session எடுத்துகிட்டு இருக்காங்க. இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து லிசனிங், திங்கிங், செல்ஃப் டாக்கோட சேர்ந்து thinking as well as speaking மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி டெய்லி 1 hour session வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த லைவ் செஷனை ஒரு நாளும் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பர்சனல் கோச். நம்மகிட்ட லேர்ன் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே குரூப்பாக லேர்ன் பண்ணக்கூடிய 1 hour live இல்லாமல் 15 மினிட்ஸ் டெய்லி பேசிஸில் உங்களுக்கு ஒரு பர்சனல் கோச் வந்து ஒரு ஆக்டிவிட்டி கொடுப்பாங்க. அந்த ஆக்டிவிட்டி எப்படின்னா, உங்கள்கிட்ட என்ன ரீசோர்ஸஸ் இருக்கோ அதை வச்சு உங்களுக்குன்னு கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கான ஆக்டிவிட்டீஸை ப்ரியாரிட்டைஸ் பண்ணி அதை டெய்லி பேசிஸில் ஒரு 15 மினிட்ஸ்க்கு உங்களுக்கு என்ன செஞ்சால் உங்களுடைய லாங்குவேஜ் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகுமோ அதை அவங்க டெய்லி பேசிஸில் உங்களுக்கு ஆக்டிவிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி அதை இன்னும் பெட்டராக உங்கள் லாங்குவேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த பர்சனல் கோச்சுன்ற மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கான்செப்டை நீங்கள் கண்டிப்பாக டெய்லி பேசிஸில் எடுத்துக்கணும் அப்படின்றது இம்பார்ட்டண்ட். அதோடு சேர்த்து சாட்டர்டே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் reading club Saturday evening 8 to 9 every week. இது வந்து 3 டேஸ் இந்த வீக்காக கூட இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படின்ற விஷயத்தை நாங்கள் இங்கே டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். Every Saturday evening 8 to 9 வந்து ரீடிங் கிளப். பெரிய பெரிய வேர்ல்டு லீடர்ஸ் எல்லாருக்கும் ரீடிங்கை அவங்க ஹேபிச்சுவலாக மாற்றினால தான் அவங்க பெரிய பெரிய அச்சீவர்ஸாக இருக்கிறாங்க. நாம் நம்மளுடைய இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரீடிங் எப்படி ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுது அப்படின்றத எவ்ரி வீக் சாட்டர்டே நீங்கள் வந்து அந்த ரீடிங் கிளப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் 1 hour spend பண்ணி நம்மளுடைய அந்த ரீடிங் ஸ்பீட் ரீடிங்கை வந்து நீங்கள் ரீடிங் எபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களா அப்படின்றத நீங்கள் உங்களை கவனித்து நீங்கள் கேட்டுக்கோங்க. ஃபோர்த் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எவ்ரி சண்டே நம்ம வந்து ஸ்பீக்கிங் கிளப் வச்சுருக்கோம். லெவல் 1 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 to 8 டைமிங்கில், லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 8 to 9 evening every Sunday வந்து இந்த ஸ்பீக்கிங் கிளப் நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்பீக்கிங் கிளப் அப்படின்றது ஒரு பவுன்சிங் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கிராஸ் லேர்னிங், யார் யார் எப்படி அவங்க லாங்குவேஜை இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ஸ்ட்ரக்சர்டு சிலபஸ் இருக்குது, ஒரு ஸ்ட்ரக்சர்டு சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இந்த நாலு விஷயத்தையுமே நீங்கள் தவறாமல் அட்டன் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து அஞ்சாவது ஆக்டிவிட்டி என்னென்னா, நீங்கள் 10 டேஸ்க்கு ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் செல்ஃபாக உங்களுடைய கமிட்மெண்ட்டோடு சேர்த்து நீங்கள் இதையும் செஞ்சிட்ருக்க மாதிரி ஒரு ட்ராக்கர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யூஸ் பண்ணி இதை நீங்கள் இன்னும் பெட்டராக உங்களுடைய ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த அஞ்சு விஷயத்தையும் கரெக்டாக பயன்படுத்துகிறீங்களா அப்படின்றத நீங்கள் திரும்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன இது பற்றின கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணும்னாலும் ஃபேக்கல்ட்டிஸ் இல்லாமல், உங்கள் ஃபேக்கல்ட்டி குரூப் ஃபேக்கல்ட்டி இல்லாமல் நீங்கள் மற்றவங்கள்ட்ட இந்த கஸ்டமர் கேர் நம்பர், நீங்கள் எந்த நம்பருக்கு கால் பண்ணி அட்மிஷன் பண்ணீங்களோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி step 1, step 2, step 3, step 4, step 5, இந்த 5 golden steps and services நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, எனக்கு இது சரியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகல, கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டு எல்லா சர்வீசஸையும் யூஸ் பண்ணுங்க அப்படின்றது தான் என்னுடைய ஹம்பிள் ரெக்வெஸ்ட். ஸோ இதில் நான் சொல்கிறது கிளாஸஸ்க்கு வரோம், ஆக்டிவிட்டி பண்ணுறோம், இதெல்லாம் போக உங்களை நீங்கள் surround yourself with English, more surround more result அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த அஞ்சு ஆக்டிவிட்டியுடைய நோக்கம் மோர் சரவுண்ட் மோர் ரிசல்ட். உங்களை சுற்றி நீங்கள் சரவுண்ட் your self with இங்கிலீஷ்க்காக தான் இவ்வளோ மெனக்கெடல் கொடுத்து இந்த அஞ்சு விஷயத்தை நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதோட சேர்த்து நான் வேல்யூ ஆட் பண்ணணும்னு நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய லேர்னிங் இங்கிலீஷில் நான் எதை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, not just coming for class will give you ரிசல்ட்ஸுங்க. Not just coming for class will give you results for sure. அப்போ என்ன உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கும், என்ன ரிசல்ட்ஸ் கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், ஒரு சீக்ரெட் இருக்குது. நீங்கள் உங்களை நீங்கள் ப்ரைமரி லெவலுக்கு செகண்டரி லெவலுக்கு போய் அந்த மோட் ஆஃப் லேர்னிங்கில் இருந்து நீங்கள் கற்றுக்கணும். இப்போ ஒரு ஹோம் ஒர்க் அப்படின்னா அதை யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்குறாங்கன்னா அதை யார் செய்கிறாங்களோ அவங்க யார் செய்வாங்க? ஒரு லேர்னிங் ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி, ஒரு நர்சரி ப்ரைமரி செகண்டரி லெவலில் இருக்க ஒரு ஸ்டூடெண்ட்டாக உங்களை நினச்சி இந்த கோர்ஸை கற்றுக்கிறவங்கனால மட்டும்தான் ஹோம்ஒர்க்ஸையோ இல்லை சேலஞ்சையோ செய்யக்கூடிய மன பக்குவம் வரும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டெஃபினட்டாக நார்மலாக கிளாஸ்க்கு வந்துட்டு ஜஸ்ட் ஜஸ்ட் போயிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தோய்வு இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த ஹோம்ஒர்க்கை, இந்த பர்சனல் கோச் கொடுக்குற டெய்லி ஆக்டிவிட்டி யார் சீரியஸாக எல்லாத்தையும் பிளாங்க் பண்ணிவிட்டு, நான் ஒரு சின்ன ஒரு எம்டி பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரியான ஒரு ஸ்டேட்டில் இருந்து நீங்கள் லேர்ன் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ரிசல்ட்ஸ் கேரண்டி. ஸோ இந்த டெய்லி பேசிஸில் பண்ணக்கூடிய 3 ஆக்டிவிட்டியும் அப்புறம் இந்த ஸ்பீக்கிங் கிளப், ரீடிங் கிளப்பையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் அட்டன் பண்ணி இதை யூஸ் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய humble request. All the very best. See you. Bye.